உலக தமிழர்களையே தன் பக்கம் திருப்பும் வகையில ஒரு ஈழத்தமிழருடைய சம்பவம் வந்து காணப்படுது. ஆமாம் மக்களே, ஒரு பிரான்ஸ்ல வசிக்கிற யாழ் நல்லூரை சேர்ந்த 28 வயதான இளைஞர் வந்து தான் வந்து சூரன் என்பவர். இவர் வந்து பாரிஸ் முதல் யாழ்ப்பாணம் வரை என்ற அற்புதமான பயணத்தை வந்து இன்று பூர்த்தி செய்திருக்காரு. இது வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி 2025 அன்று வந்து பாரிஸ்ல புறப்பட்ட இவர் வந்து 13 நாடுகளூடாக சுமார் 10,000 கிலோமீட்டர் தூரத்தை வந்து தனது மிதிவண்டியிலேயே கடந்து யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்திருக்காரு. அது மட்டுமே இல்லாம அவர் பயணித்த நாடு அப்படின்னு பார்த்தோம்னா பிரான்ஸ், ஜெர்மனியா, Australia, Slovakia, Hungary, Serbia, Bulgaria, Turkey, Georgia, Kazakhstan, Uzbekistan, Afghanistan மற்றும் இந்தியா போன்ற நாடுகள்ல ஊடாக வந்து அவர் வந்து பயணம் செஞ்சிருக்காரு. யாழ்ப்பாணத்துல வந்து இவருக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பும் அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து வந்து அவர் புகழ்பெற்ற நல்லூர் கந்தசுவாமி கோயில், அது மட்டுமே இல்லாம யாழ்ப்பாணம் பொது நூலகம் உட்பட பல முக்கியமான இடங்களுக்கு சென்று பார்வையிட்டிருக்காரு. இந்த பயணத்தின் நோக்கம் அப்படின்று பார்க்கும்போது அவர் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சூரன் வந்து குடும்பத்தோட இணைவது மட்டுமே இல்லாம யாழ்ப்பாணத்தின் கலாச்சார முக்கியத்துவத்தை உலகுக்கு எடுத்து காட்டு.